Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி ஸ்பெஷல் முந்திரி கொத்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சில பேர் இதை வந்து சிட்டுக்குருவின்னு கூட சொல்லுவாங்கங்க. நீங்கள் இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு பேர் தான் முந்திரி கொத்து. ஆனால் நம்ம இந்த ரெசிபியில் வந்து முந்திரியெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். முக்கியமாக இதில் பச்சை பயிறு, எள்ளு, வெல்லம், பச்சரிசி மாவு வச்சு செய்யக்கூடியது. ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு 30லேருந்து 35 நாள், ஒரு மாதம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது டெக்ஸ்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், ஓடு மாதிரி. உள்ளே வந்து நமக்கு பச்சரிசி உருண்டை மாதிரி இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வகையான தீபாவளி பலகார ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்லாம் வந்து தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த முந்திரி கொத்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முந்திரி கொத்து பண்ணுறதுக்கு நான் எனக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு எடுத்திருக்கிறேன். ஒரு பவுலில் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து பவுல் வீட்டில் எந்த பாத்திரம் இருக்குதோ நீங்கள் அளந்துக்கலாம். மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு கப்பு, இல்லை இந்த மாதிரி ஒரு பவுல்லையோ இல்லை டம்ளரில் கூட அளந்துக்கலாம். அதே பாத்திரத்துலேயே மற்ற அளவுகள் எல்லாம் எடுத்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ எடுத்திருக்கிற பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்க போகிறோம். இதை நல்லா துணியை வச்சு தொடச்சிருங்க, இல்லாட்டி கழுவி சுக்காவாக காய வச்சுட்டு அப்புறமா கூட நீங்கள் வறுத்துக்கலாம். வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மிதமான தீயிலே நல்லா செவந்து ஒரே மாதிரி வறுக்கணும், கருகிடக்கூடாது. இது எந்த அளவுக்கு வறுபட்டு வருதோ அந்த அளவுக்கு வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து ஒரே மாதிரி வறுபட்டிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை நல்ல ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு பேட்ச் பச்சை பயிர் வந்து வறுத்துருக்கிறேன். கலர் பாருங்களேன், பக்கத்தில் காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுபட்டு வந்திருக்கும். இது நல்லா ஆறட்டும். இது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே மிச்சம் வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பையும் போட்டு அதே மாதிரியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேட்ச் போட்டு வறுத்து வச்சுட்டேன். இது வந்து நல்லா ஆறணும். இது ஆறிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. எள்ளை பொறுத்த வரைக்கும் கருப்பு எள்ளு, அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு, எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் இல்லை அப்படின்னா நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா சட சடன்னு பொரிஞ்சு வர மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா பருப்பு, அதே தட்டிலேயே இதையுமே கொட்டிக்கோங்க.
இப்போ அடுத்ததாக வறுக்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து எடுத்த கப்லேயே மேக்ஸிமம் 1 கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மூடியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா பெரிய மூடியாக இருந்துச்சுன்னா ஒரு மூடி துருவிக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 மூடியுமே துருவி போட்டுட்டு இது ஈரமே இல்லாமல் லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்க போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ட்ரை கோகோனட் கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். 1 கப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டுருச்சு, ஈரமும் இல்லை. இதுவும் இன்னும் ஆறுச்சுன்னா ஈரம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை வந்து தனியாக மாற்றிக்கோங்க. ஏற்கனவே வறுத்து வச்சு அந்த பருப்பு தட்டிலே சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அடுத்து எடுத்து என்ன வேலைகள் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. சுத்தமாக ஆறி இருக்கணுங்க, கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது அரைக்க போகிறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம கொஞ்சம் தான் வறுத்து செய்ய போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சி ஜாரோ பெரிய மிக்சி ஜார் இருந்தாலும் சரி, நல்ல ஈரமே இல்லாத மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். ஃபுல்லாக நைஸாகவும் பொடிக்கக்கூடாது, ரொம்ப குருணை குருணையாகவும் பொடிக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு பேட்ச் பொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைச்சிட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்காது. அங்கங்கே உடச்ச பருப்பு தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜார்லேயே போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மில்லில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த முந்திரி கொத்துக்கு அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சி கொடுங்க, ரொம்ப நைஸாக பொடிக்க வேணாம்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. இப்போ 2 பேட்சும் அரைச்சாச்சு. இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை கோகோனட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காவை வறுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதை அரைச்சிக்க போகிறோம். இதுலேயே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சில பேர் இதில் சுக்கும் சேர்ப்பாங்க. வேணும்னா நீங்கள் சின்ன பீஸ் சுக்கு தோலை சீவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நைஸாக பொடிக்கக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ட்ரை கோகோனட் இருக்கும் இல்லையா உதிரியாக, அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தேங்காய் செவந்து வறுத்தோம் அப்படின்னா நல்லாவே வாசனையாக இருக்குங்க இந்த முந்திரி கொத்து. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். வெல்லத்தை வந்து நம்ம டைரெக்டாக ஊற்றக்கூடாது, அதை பாகு காய்ச்சிட்டு தான் செய்ய போகிறோம். அதை வந்து இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக எனக்கு எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா எந்த கப்பில் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் மீடியம் தித்திப்பாக இருக்கணும் அப்படின்னா 3/4 கப்பு உடச்சது எடுத்துக்கோங்க. நல்ல தித்திப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா தலை நிறக்க 1 கப்பு எடுத்திங்கன்னா நல்லாவே தித்திப்பாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது எடுத்த கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல வந்து வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம். கரைச்சிட்டு அதை வடிகட்டினதுக்கு அப்புறம் தான் பாகு காய்ச்ச போகிறோம்.
இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. இதே அளவு கருப்பட்டியும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இது இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு முன்னாடி இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு போடுறது அந்த sweet பேலன்ஸை வந்து உங்களுக்கு காட்டும். அப்படி இல்லைன்னா இனிப்பு பத்தாத மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. பாகு பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த கம்பி பதம் வரணும். ரொம்ப முருகிடவும் கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் எடுக்கக்கூடாது. எடுத்தோடனே சூடாக இருக்கிறப்ப வைக்காதீங்கங்க. கொஞ்சமாக எடுத்து ஒரு 2 செகண்டு கழித்து நீங்கள் வந்து கம்பி பதம் பாருங்கள். அடுப்பு தீயை சிம்மில் வச்சுட்டு கம்பி பதம் பாருங்கள். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு கம்பி பதம் வந்து வரணும். இப்போ நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நமக்கு பக்குவம். இதுக்கு மேலே முருக வேண்டாம். இப்போ இதை வந்து உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா ஸ்டஃபிங், அதில் ஊற்றி கலந்துடுங்க. இது ஆறிடுச்சு அப்படின்னா அது வந்து முருகி போன மாதிரி கெட்டியாக போயிடும். அதனால் சூடாகவே இருக்கணும். எல்லாத்தையுமே ஊற்றிருங்கங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நான் சொல்லியிருக்கிற அளவு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். அதாவது அந்த மிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெள்ளைப்பாகோட கலந்துருக்கணும். ட்ரையான அந்த பொடி வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது. அடுத்த ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப உருட்ட ஆரம்பிக்கிறோம். ஆறி போயிடுச்சு அப்படின்னா உங்களால் உருண்டை பிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து பாகு கொஞ்சம் கெட்டியாக தானே எடுத்துருக்குறோம், அப்புறம் உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக தாங்க போடணும். ரொம்ப பெரிய சைஸாக முந்திரி கொத்துக்கு வந்து உருட்ட மாட்டாங்க. நீங்கள் எடுத்தோடனே எல்லாத்தையுமே ஒரே மாதிரி ஒரே பர்ஃபெக்ட் ஷேப்பில் பண்ணுறதை விட இப்போ பார்த்திங்கன்னா நான் ரஃப்பாக வந்து உருட்டி வச்சுருந்தேன். இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா டைட்டாக உருட்டிக்கிறேன். சைஸஸ் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. சின்னதாக தான் நான் உருட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா டைட்டாக உருட்டி எடுத்துட்டேங்க. இந்த உருட்டினது குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் செய்யணும். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை மொதல் நாளோ இல்லை காலையிலே செஞ்சு போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தான் எடுத்து வறுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த உருண்டை வந்து டைட்டாக இருக்கும். பொரிக்கிறப்ப அந்த கிறிஸ்பி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் ஒரு 2 மணி நேரம் கழித்து இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸே ஆகிடுச்சு. ஒரு 3 மணி நேரமாக ஆகிடுச்சு. நம்ம கடலை உருண்டை எள்ளு உருண்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா ஹார்டாக இருக்கும். லைட்டாக தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு நம்ம மேல் மாவு கலந்துக்கலாம். மேல் மாவு கலக்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு. எடுத்த கப்லே அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. எந்த பச்சரிசி மாவு வேணால் எடுத்துக்கலாம். முக்கியமாக நல்லா நைஸாக இருக்கிற பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன், அப்படி இல்லைன்னா 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக உப்பு. உப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். முதல்ல இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. அந்த மிக்ஸ் பண்ணுறதோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவுலாம் இருக்கும் இல்லையா, அதை விட கொஞ்சம் நீர்க்க இருக்கிறக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கலந்து எடுத்துட்டேன். தண்ணியோட அளவு உங்களுக்கு சொல்ல முடியாது. சில மாவு வந்து பார்த்திங்கன்னா புது மாவாக இருந்தால் கம்மியாக தான் தண்ணி எடுக்கும், பழைய மாவாக இருந்தால் அதிகமாக தேவைப்படும். இப்போ மேல் மாவு வந்து கலந்து எடுத்தாச்சுங்க. இதை கலந்த உடனேயே பொரிக்கணும், இதை வந்து புளிக்க வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து முந்திரி கொத்து எப்படி போடணும் அப்படின்னா பொதுவாக மூணு உருண்டையும் சேர்த்தாப்புல எடுத்து முக்கி பொரிச்சு போடுவாங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக போடுவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கணும், ஒன்று ஒன்றாவும் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ அது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் தான் எடுத்துருக்கனால சட்டியில், சின்ன சட்டிலேயே எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா பக்குவமாக காயணும், ரொம்ப புகை வர சூட்டுக்கு காய வைக்க வேண்டாம், சூடாகாமையும் இருக்க வேண்டாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ரெண்டாக பொரித்து எடுக்க போகிறேங்க. நார்மலாக நம்ம பஜ்ஜியை மாவில் தோய்ச்சி எடுத்து போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அதே மாதிரி ஒரு எத்தனை சட்டி பத்துதோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு ரெண்டாவோ இல்லை மூணு மூணாவோ போட்டுக்கோங்க. இப்போ இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்க போகிறோம். மாவு வந்து ரொம்ப சலசலப்பெல்லாம் அடங்கி வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த மேல் மாவு நமக்கு கிறிஸ்பி ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 நிமிஷத்தில் மீடியம் ஃப்ளேமில் நல்லா நமக்கு மேல் மாவு கிறிஸ்பியாக வந்துடும். சலசலப்பில் வரைக்கும் அடங்கி சவந்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ அவ்வளோதாங்க, மேல் மாவு நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இந்த டைம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன். எடுத்து நீங்கள் இப்போயே நீங்கள் தட்டி பார்த்தீங்கனாலே நல்லா மேல் மாவு ஹார்டாக இருக்கும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா முந்திரி கொத்துமே பொரிச்சு எடுத்துட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டாக தான் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருக்குறேங்க. இது எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உடச்சி பார்த்தீங்கன்னா கூடு மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கிறது கொஞ்சம் ஹார்டாக பாசிப்பயிறு உருண்டை இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க ஹெல்த்தி கிடையாது, ஏன்னா நம்ம பொரிச்சு எடுத்துருக்குறோம். பட் வெல்லம், பச்சை பயிறு, எள்ளு எல்லாமே உடம்புக்கு நல்லது இல்லையா? ஸோ இதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த முந்திரி கொத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.